பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்குவது உறுப்பினர்களுக்கு நிதி வழங்குவது வழமை. ஜேவிபியிலே 3 பேர் என்று இருந்தார்கள், அவர்களுக்கும் நிதி வழங்கப்பட்ட நிகால் களப்பத்தி எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். டிசிபி என்பது எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று பார்க்காமல் எல்லோருக்கும் கொடுத்தார்கள். ஆனால் நாங்கள் வந்து இப்பொழுது 6வது மாசம் போய்கொண்டிருக்கிறது, 5வது மாசம், இதுவரை எங்களுக்கு ஒரு கடிதம் வரவில்லை. 10 மில்லியன் தருவதாக ஜனாதிபதி நிதியமைச்சர் விவாதத்திலே சொன்னார். இதுவரை எங்களிடத்தில் ஒரு ப்ரொபோசல் கூட கேட்கவில்லை. நாங்களும் மக்களால் வந்தவர்கள், எங்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எங்களிடத்தில் மக்கள் போகின்ற பொழுது சின்ன பாதையை போட்டு தாருங்கள், சின்ன சின்ன தேவையை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு இனிமேல் நீங்கள் ஆயுள் பூராக இன்னும் 100 வருஷத்துக்கு என்பிபி தான் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறீர்களா? நாளை நீங்கள் எதிர்க்கட்சியாக வந்தால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு சதமும் தராமல் எதிர்க்கட்சியை வித்தியாசமாக அந்த அரசாங்கங்கள் பார்ப்பது நியாயமா? ஏன் அவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். ஜனாதிபதி அவர்களும் நிதியமைச்சரும் இந்த விஷயத்திலே, ஜனாதிபதி தான் நிதியமைச்சராக இருக்கிறார், தயவு செய்து டிசிபி ஃபண்ட் அந்த அது எதிர்க்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களிலே கொடுத்ததை போல நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பு. நான் வன்னி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒருவன். அன்றொரு நாள் இரவு ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது, அதாவது நடுக்காட்டிலே நாங்கள் வருகின்ற பொழுது வேறு கட்சி சார்பானவர்கள் சூழ்ந்து கொண்டு குடிபோதையிலே நின்று ஒரு கஷ்டமான ஒரு நிலையிலே தான் அந்த இடத்திலிருந்து நான் வந்தேன். எனவே பாதுகாப்பு நாட்டிலே சீராக இருந்தால் பயமில்லை. சில நாடுகள், சுவிஸ் போன்ற நாடுகளிலே பாதுகாப்பு சீராக இருக்கிறது. நமது நாட்டிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சாதாரண மக்கள் கொல்லப்படுகிறார்கள். நேற்று கூட கேள்விப்படுகிறோம், ஒரு துவக்கு, அதாவது கொழும்பு 7 அந்த பகுதியிலே இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. யாரை கொல்வதற்காக கொண்டு வந்தார்கள் என்று தெரியாது. ஒரு 2 போலீசாரையோ அல்லது ஒரு போலீசாரையோ அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பையாவது பலப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்தால் அவ்வளவு பெரிய செலவு போக போகிறதா என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு மனிதனுடைய உயிர் போயின பிறகு பாதுகாப்பு கொடுக்க போகிறீர்கள்? மக்கள், அதாவது மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள், நாளை எங்களுடைய உயிருக்கு ஏதாவது வந்தால், ஆபத்து வந்தால் நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கிறது. சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்திலே ஒரு பொம்மை போல இருக்கிறார். ஒரு நாள் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்காத சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்தில் முதல் முதலாக நாங்கள் காண்கின்றோம். 24 வருஷமாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பொம்மை சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்தில் இருந்த வரலாறு கிடையாது.
කරුණාකරලා අවසන් කරන්න.
நன்றி.